ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் ஆர்ஜே அருண். நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? சரிங்க, இன்றைக்கி கதை என்னன்னு பார்ப்போம். இந்த கதையோட பேர் கல்யாண பரிசு. ஆசிரியர் சுஜா சந்திரன். ஒரு ஆண்மகன் எப்படி இருக்கணும்னு பற்றி இந்த கதையில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண் தனக்கு பிடிச்ச தன் நெஞ்சிருக்கினியால் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டான் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஆண் தன் அன்பிற்கினியால் அவளுக்கே தன்னை புரிய வச்சு தைரியத்தை கொடுத்து கரம் பிடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான காதல் கதை தான் இந்த கல்யாண பரிசு. சரி வாங்க, கதை என்னன்னு போய் பார்க்கலாம்.
கல்யாண பரிசு.
மதுரை அரசு மருத்துவமனை, இரவு 11 மணி. வெளியே மழை பேய்மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த மழையின் சத்தத்தை விட வராண்டாவில் நெஞ்சில் அடித்துக்கொண்டு கதறியழும் தம்பதிகளின் சத்தம் அந்த ஆஸ்பத்திரியை நிறைத்து கொண்டிருந்தது. ஐயோ, கடவுளுக்கு கண்ணில்லையா, இப்படி கூறு போட்டு தந்துட்டாங்களே என்று தலையில் அடித்துக்கொண்டு ஆண் என்பதும் மறந்து அவர் அழுது கொண்டிருக்க, அவருக்கு கண் இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்கும் பொழுது பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாரு. அருமை பெருமையாக வளர்த்த பொண்ணு இப்படி நார் நாராக கிழிஞ்சு போய் கிடக்கிறாளே, தாய் தன் வயிற்றில் அடித்து கொண்டு அழுதாள். எல்லோரும் ஆண் குழந்தைக்கு தவமாய் தவம் இருந்த பொழுது பெண் குழந்தைக்காக 10 வருடம் கோவில் கோவிலாக ஏறி அபூர்வமாக பெற்ற குறிஞ்சி மலர் அல்லவா அவள். சரஸ்வதி அள்ளி அள்ளி அறிவை கொடுக்க லட்சுமி கடாட்சம் நிறைந்தவள். அவள் இதழ் விரித்து சிரித்தால் பனித்துளி நுனியில் ஆடும் ரோஜாப்பூ போல அவ்வளவு அழகு. நுனி முதல் அடிவரை அழகு. அழகு இருக்கும் இடத்தில் ஆபத்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த ஆபத்து அவளிடத்தில் இருக்கவில்லை. அவளை சுற்றியிருந்ததை அறியாள் அந்த பேதை பெண். சிற்பா, 25 வயது, சென்னை ஐடி கம்பெனியில் மாதம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கும் இளம்பெண். அவள் இரவு வேலை முடித்து பஸ்ஸில் ஏறினாள். தினமும் தகப்பன் வந்து அழைத்துச் செல்வார். இன்று அவர் வேலை விஷயமாக வெளியூர் போனதால் தனியாக வர வேண்டிய நிலை. ஆள் அதிகமுள்ள பஸ்ஸில் ஏறி அமர்ந்தாள். பாவம், அவளுக்கு கெட்ட நேரம் என்னும் பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் கைகொடுக்கவில்லை. அவளுடைய நிறுத்தம் வரும் முன்னிறுத்தத்தில் 4 ரவுடி போன்ற இளைஞர்கள் ஏறினார்கள். இவள் அமைதியாக திரும்பி அமர்ந்து கொண்டாள். தன் நிறுத்தம் வந்ததும் சிற்பா வேகமாக இறங்கி துரிதமாக தன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். பின்னால் அவர்களும் நடந்து வர பயம் கொண்டு ஓட ஆரம்பித்தாள். ஓடினால் விடுவார்களா? விரட்ட ஆரம்பித்தார்கள். பயம் அவளை பலவீனப்படுத்தியது. முடிவு, ஒரு பள்ளத்தில் விழுந்து எழும்ப முடியாமல் தனக்கு உதவிக்கு ஆட்களை கூப்பிட வாயை திறக்கப் போகவும் அவள் துப்பட்டா கொண்டே அவள் வாய் அடைக்கப்பட்டது. அவளை அந்த நால்வரும் தரதரவென இழுத்து கொண்டு போய் ஆள் அரவம் இல்லாத இடத்தில் போட்டு பெண்ணென்றும் பாராமல், மனுஷி என்றும் பாராமல், ஒரு உயிரென்றும் பாராமல் உருக்குலைய வைத்தனர். மாறி மாறி 4 பேரால் கற்பழிக்கப்பட்ட பெண் குற்றுயிராக அந்த இடத்தில் அப்படியே கிடந்தாள். விடிய ஆரம்பிக்கவும் 4 பேரும் அவளை அப்படியே போட்டுவிட்டு ஓடிவிட பக்கத்தில் இருந்தவர்கள் அவளை எடுத்துக்கொண்டு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தனர்.
மிருகம் வாழும் உலகில் பெண்ணுக்கு மட்டும் இல்லை, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று வக்கனையாக அவள் போட்டோவை ஃப்ளாஷ் நியூஸில் போட்டு விவாத பொருள் ஆக்கினார்களே தவிர உதவிக்கு யாரும் வரவில்லை. மழை வெளுத்து வாங்க அந்த தம்பதிகள் அழுகை மட்டும் ஓயவே இல்லை. சிற்பா அவர்களுக்கு ஒரே பெண். வேலைக்கு வலுக்கட்டாயமாக போ, உலகம் தெரியும் என அனுப்பி வைத்தார்கள். உலகம் இத்தனை கொடூரமானது என்பதை கூற மறந்து போனார்கள். இன்னும் ஒரு மாதத்தில் திருமணம் என்ற நிலையில் இப்படியானதை யாரால் ஏற்றுக்கொள்ள இயலும்? கனவாக இருக்காதா என்று பரிதவித்து போயினர். மாப்பிள்ளை வீட்டார் ஏதோ திருட வந்தது போல முகமூடி போட்டு வந்தனர். சம்மந்தி என்று சிற்பா பெற்றோர் அழ, சம்மந்தியா, இது சரி வராதுன்னு சொல்லிட்டு போக வந்தோம். இப்படி ஒரு பொண்ணை யார் கட்டிக்க விரும்புவா? நடந்ததில் அவ தப்பு என்னங்க இருக்கு? வருத்தம்தான். அதுக்காக கெட்டுப்போன பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குற அளவுக்கு நாங்கள் நல்லவங்க இல்லைங்க. இனிமேல் தொல்லை பண்ணாதீங்கன்னு சொல்ல தான் வந்தோம், வாடா என்று மகனை அழைத்து கொண்டு போய்விட்டனர். பொண்ணு வாழ்க்கை போச்சே என்று அதற்கும் பெற்றவர்கள் தலையில் அடித்து கொண்டு அழத் தொடங்க அந்த பேய் மழையில் ஒரு போலீஸ் வாகனம் வந்து நின்றது. அதிலிருந்து காக்கிச் சீருடையில் இறங்கினான் அவன். இன்ஸ்பெக்டர் சத்தியன். அவனோடு 2 கான்ஸ்டபிள் வர, அந்த பொண்ணு ஏதாவது பேசிச்சா என கேஸ் ஃபைலை புரட்டி கொண்டே உள்ளே நுழைந்தான். இல்லைங்க சார், வாயை திறக்கல. ஓஹோ என்று நாடியை தடவி கொண்டான். அவனை பார்த்ததும் சிற்பாவின் பெற்றோர்கள் ஓடி வந்து அவன் முன்னே நின்றவர்கள் கையெடுத்து கும்பிட்டபடி, சார் தயவு செய்து போயிடுங்க சார், ஏற்கனவே என் பொண்ணு குறை உயிராக இருக்கா, நீங்கள் விசாரணை போலீஸ் ஸ்டேஷன் அவளை முழுசாக கொன்னுடாதீங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்த பாவிங்களை கண்டுபிடிச்சா ஒரு ஸ்டார் தருவாங்க. ஆனால் என் மகளுக்கு அப்படி இல்லை, ஊருக்குள்ளே தெரிஞ்சது உலகம் எல்லாம் தெரியும், அவளால் வாழவே முடியாது. உடம்பு தேர்ந்தது அவளை கூட்டிகிட்டு எங்கள் சொந்த ஊருக்கே போயிடலான்னு இருக்கோம். அப்படியே உயிர் இருக்கிற வரையும் எப்படியோ வாழ்ந்துட்டு போகிறோம். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை விட்டுருங்க சார், நாங்கள் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, எங்களுக்கு யார் கூடயும் போராட முடியாது என அந்த பெரிய மனிதர் சத்தியன் முன் அழுது கொண்டே கெஞ்ச ஆரம்பித்தார். அவரை ஒரு பார்வை பார்த்தவன், இது என் கடமை, தடுத்தா யாராக இருந்தாலும் எனக்கு கோபம் வரும், அது பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, பாதிப்பை கொடுத்தவங்களாக இருந்தாலும் சரி என்று கரார் வார்த்தையில் சொன்னவன் கேஸ் ஃபைலை கான்ஸ்டபிளிடம் கொடுத்துவிட்டு சிற்பா இருந்த ஐசி நோக்கி போனான். டாக்டரிடம் அவள் உடல்நலன் கேட்டு அறிந்து கொண்டான். சிற்பா படுக்கையில் நாராக கிழிந்து கிடந்தாள். சத்தியன் அவள் அருகில் சேரை இழுத்து போட்டு அமர்ந்தான். இவனை பார்த்ததும் சிற்பா கண்கள் கலங்கியது, உதடுகள் துடித்தது. ஏற்கனவே அழுது முடித்த அழுகை மறுபடியும் இவனை பார்த்ததும் வெடிக்க ஆரம்பித்தது. சத்தியன் தன் தலையில் உள்ள தொப்பியை கழட்டி அருகில் வைத்தான். சட்டையில் உள்ள ஸ்டார்களையும் கழட்டி பக்கத்தில் உள்ள மேஜையில் வைத்துவிட்டு, நான் இப்போ இன்ஸ்பெக்டர் சக்தியனா வரல, உன் ஃப்ரெண்டோட அண்ணனா உன்கிட்ட பேசலாமா என்று கேட்க வாயை பொத்தி கொண்டு அழ ஆரம்பித்தாள். தன் உடல் கூசியது. எந்த ஆண்மகனையும் நேர்கொண்டு பார்க்க முடியவில்லை. குலுங்கி குலுங்கி அழுத அவளை சிறிது நேரம் அப்படியே பார்த்து கொண்டிருந்தான்.
சிற்பா தன் தங்கையோடு படித்தவள். எவ்வளவு சுட்டி பெண் படிப்பில். தன் தங்கையோடு அடிக்கடி பார்த்தவனுக்கு பார்வையே நாளடைவில் அவள் மீது ஒரு சிறிய காதலை விதைத்தது. தன் தங்கை திருமணத்திற்கு பிறகு இவள் வீட்டில் பேசி அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் வரை யோசித்திருந்தான். ஆனால் நடந்ததோ வேறு. அண்ணா, சிற்பாவுக்கு கல்யாணம் என்று தங்கை கூறிய போது ஈட்டி ஒன்று பாய நெஞ்சை தடவிக்கொண்டான். சரி, இதுதான் கடவுள் முடிவு போலும் என்று அப்படியே விட்டுவிட்டு அடுத்த கடமையை பார்க்க ஆரம்பித்து விட்டான். இப்படி இவளை பார்க்கவா மீண்டும் ஒரு சந்திப்பை கடவுள் கொடுத்தான்? மறுவாய்ப்புகள் மறுவாழ்வையும் தரலாமே. அவளை இப்படி பார்க்கும் பொழுது மனது கனத்து இருதயத்தில் கடப்பாறை உருவி போனது போல் வலி எடுத்தது. பேசலாமா சிற்பா? ம். உடைந்து வந்தது அவள். ம். என்ன செய்ய போற சிற்பா? என்ன செய்ய சொல்றீங்க? அம்மா அப்பா சொல்ற மாதிரி எனக்கு நடந்த கேவலம் யாருக்கும் தெரிய வேணாம். நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம். எனக்கு என் அம்மா அப்பாவாவது வேணும் என்று அழுகை நடுவில் திக்கி திணறி முடிவை கூறினாள். சரி, போயிட்டா உனக்கு நடந்தது எதுவும் மாறப்போகிறது இல்லையே. ஆனால் மீதி மானமாவது இருக்குமே சார். ஸோ மானம் உடலில் தான் இருக்குது இல்லையா? உலகம் அப்படி தானே சார் சொல்லுது. உடம்பு அசிங்கப்பட்டதை விட இந்த உலகம் அசிங்கமாக பார்க்குறத என்னால் தக்க முடியுமான்னு தெரியல என்று உதடு துடிக்க, இரண்டு பக்கமும் கண்ணீர் வடிய கிடக்க சத்தியன் பெருமூச்சு விட்டு நிமிர்ந்து அமர்ந்தவன், சிற்பா, தப்புக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது உன் கடமை தான். தண்டனை வாங்கி கொடுத்தா போன என் மானம் திரும்பி வந்துடுமா சார்? இன்னொரு பொண்ணு உன் இடத்துக்கு வராமல் தடுக்கலாமே. தன்னை மட்டும் காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறது கூட சுயநலம் தான் சிற்பா. தப்பு நடக்கும்போது எனக்கு என்னென்னு போகிறதும் மிகப்பெரிய தப்புன்னு நினைக்கிறேன். போராட வழி இல்லை சார். கேவலமான பேச்சு பார்வையை என்னால் கடக்க முடியும்னு தோணலை. அப்போது இதே போல் பல பெண்கள் அவங்களால சிதைக்கப்பட்ட பரவாயில்லையா சிற்பா? தப்பு செய்கிறத விட தப்புக்கு துணை போகிறது அதை விட பெரிய தப்பு. நீ இப்போ அமைதியாக போகிறேன்னு வையி, அவங்களுக்கு குளிர் விட்டு போகும். இதே தான் மறுபடியும் செய்வாங்க. அதுக்காக கோர்ட்டு கேஸ் நிற்க சொல்கிறீங்களா? அதுக்கு என் மனசுலையும் தெம்பில்ல, உடம்புலையும் தெம்பில்ல. எதுக்கு பயப்படுற? யாருன்னு மட்டும் நீ சொல்லு. நீ நடந்ததை சொன்னால் கண்டிப்பாக என்னால் ஆக்ஷன் எடுக்க முடியும். நீங்கள் ஆக்ஷன் எடுத்தால் மட்டும் போன என் கற்பு திரும்ப வந்துடுமா? இல்லை என் மேலேப்பட்ட அசிங்கம் காணாமல் போயிடுமா? வாஸ்தவம்தான். ஆனால் நீ கற்புன்னு எதை சொல்கிற? அவளிடம் அதற்கு பதில் இல்லை. உலகில் பாதி பேருக்கு அதில் பதில் இல்லையே. விலை உயர்ந்த ஒரு ட்ரெஸ் எடுத்து போடுற, அது மேலே ஏதோ கொட்டி அழுக்கா போச்சு, அதுக்காக அந்த ட்ரெஸ்ஸை கிழிச்சு தூக்கி போட்டுருவியா? அதை துவைச்சி மறுபடியும் புதுசாக தானே போடுவ? அது உயிர் இல்லாத ட்ரெஸ், நான் உயிருள்ள பொண்ணு. என்னை பொறுத்தவரை அனுமதி இல்லாமல் திருடுற எதுவும் பொருள் தான். யாரோ 4 பேர் உன்னை அசிங்கப்படுத்தி போனதுக்காக உன்னையே நீ ஏன் தீட்டா நினச்சிக்கிற? மௌனங்கள் தான் 1000 தப்புகளை உருவாக்குது. அந்த மௌனத்தை உடச்சி பேசு. தப்புகள் நடக்காமல் இருக்காதுன்னு இல்லை, தப்புகள் குறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. போலீஸ் ஸ்டேஷனில் கோர்ட்டில் அசிங்கமாக கேட்டாங்கன்னா அந்த இடத்துலேயே நான் கூனி குறுகி செத்து போவேனே.
தப்பு செஞ்சு அவங்களே கூச்சம் இல்லாமல் வாழும்போது தப்பே செய்யாத நீயே அசிங்கப்படணும். உடம்புல உள்ள கண்ணு மூக்கு எப்படியோ அதே போல தான் உன்னுடைய பெண்மையும். அது அசிங்கமாக பார்த்தா அசிங்கம், அழகாக பார்த்தா அழகு. உன் சிறகுகள் உடைக்கப்பட்டிருச்சுன்னு நீயே நினச்சிக்கிட்டு இருக்க. சிறகுகள் பிடுங்கப்பட்டிருக்கு, பருந்துகள் போல பிடிக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் புது பலன் கொண்டு பருந்துகள் உயர உயர பறக்கும். அதே போல் நீயும் பயத்தை விட்டு வெளியே வா. உனக்கு நடந்ததை சொல்லு. அசிங்கமாக பேசுகிறவன் பேசிட்டு போட்டுமே. காது எதுக்கு ரெண்டாக படைச்சிருக்கான் கடவுள்? ஒரு காதில் கேட்டுட்டு இன்னொரு காதில் விட வேண்டியது தானே. நல்லதை உள்ளே வச்சுக்கோ, கெட்டதை வெளியே விட்டுடு. என் தங்கையோட தோழியாக இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லிட்டேன். அவள் இன்னும் தெளியா பார்வை சத்தியன் பார்க்க, என்ன நடந்தாலும் நான் உன் கூட இருப்பேன். உயிரே போனாலும் உனக்கு நீதி வாங்கி தராமல் நான் சாக மாட்டேன். இது நான் போட்டிருக்க இந்த காக்கி சட்டை மேலே சத்தியம். நம்புனா கம்ப்ளைண்ட் கொடு, இல்லைன்னா கேஸை க்ளோஸ் பண்ணுற ஃபைலில் கையெழுத்து போடு. உன்னை திரும்பி பார்க்காம என் வேலையை போய் பார்க்குறேன் என்ற சத்தியம் பேச்சில் அவள் கண்ணீர் நிற்க, மறுபடியும் தன் தொப்பியை எடுத்து மாட்டிக்கொண்டவன், கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா மேடம் என்று கடமைக்குள் போய் கேட்க, சிற்பா பரிதவித்து தன் முன்னால் நின்ற பெற்றவர்களை பார்க்க, அவர்களோ வேண்டாம் என்பது போல தலையை ஆட்ட, மறுபடியும் சத்தியன் முகத்தை பார்த்தாள். அவன் உன்னிஷ்டம் என்பது போல் முகத்தை வைக்க, சிற்பா கண்களை மூடி 2 நிமிடம் யோசித்தவள், கம்ப்ளைண்ட் கொடுக்கிறேன் சார் என்று திடமாக கூற, அவன் மீசை நடுவே மெல்லிய புன்னகை. தாய் தகப்பன் ஓடி வந்து ஏதேதோ அவளிடம் கூறினார்கள். இல்லம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த உலகத்தை எதிர்கொள்வேன்னு நிறைய நம்பிக்கை இருக்கு. தப்பு செஞ்ச அவங்களே இந்த உலகத்தில் வாழும்போது என்னால் வாழ முடியாதா? உங்கள் பொண்ணை நம்பினா அமைதியா இருங்க. என்னடி இது, ஏற்கனவே உன் வாழ்க்கையை பற்றி எங்களுக்கு பயமாக இருக்குது. இப்படியே அமைதியாக போனால் ஒரு 5 வருஷம் கழித்து யாராவது ஒருத்தன் உன்னை கல்யாணம் கட்டிக்குவான். இப்படி கோர்ட்டு கேஸுன்னு போனால் உன் வாழ்க்கை இதோட மண்ணாக போகும்டி. அம்மா சொன்னால் கேளு. இல்லைம்மா, நான் முடிவாக தான் இருக்கேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல என்று சொன்ன மகளை என்ன செய்வது என்று தெரியாமல் பெற்றவர்கள் ஓரமாக நிற்க, தனக்கு நடந்த அவலத்தை வாய்மொழியாக அவளிடம் கூறினாள். அவன் கண்களும் கலங்கியது. இதில் ஒரு சைன் போடுங்க என்று கையெழுத்து வாங்கி கொண்டவன் ஓரத்தில் நின்ற அவள் பெற்றவர்கள் முன்னால் போய் நின்றவன், உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை என்ன மாதிரி இருந்தா ஓகேவா என்று கேட்க அதிர்ச்சியில் மூவரும் அவனை பார்த்தனர். இப்போவும் கற்பு மனசு பொறுத்தது தான். என் மனைவி கற்பானவன் நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பினா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. அவள் கண்ணில் தூசி விழுந்து அழுவாளே தவிர என்னால் அழமாட்டா, அதுக்கு நான் கேரண்டி. தம்பி என்று இருவரும் அவன் கையை பிடித்து கொள்ள சிற்பா எதுவும் சொல்லும் நிலையில் இல்லை. அவள் என்ன கிடங்கியை அறிந்தான் சத்தியன். அவள் அருகே மிடுக்காக நடந்து போய் உரிமையாக அவள் அருகே அமர்ந்தவன் அவள் கையை தன் கைக்குள் வைத்து பொத்தி கொண்டான். பரிதாபத்தால் வாழ்க்கை கொடுக்குறேன்னு நினைக்காத. 5 வருட காதலியை கைப்பிடிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு டக்குன்னு துண்டு போட்டுட்டேன் என்று சத்தியன் பேச்சில் அவள் அன்னார்ந்து பார்க்க நச்சென்று அவள் நெற்றி மீது முத்தம் வைத்தான் Sathiyan. I love you sir. என் காதல் எதுன்னு உனக்கு காட்டணும்ல. அந்த 4 பேருக்கும் சட்டத்தால் தண்டனை வாங்கி கொடுத்துட்டு உன் கழுத்தில் தாலியை கட்டுறேன்.
அதுதான் நான் உனக்கு கொடுக்க போகிற முதல் காதல் பரிசு, விலையுயர்ந்த பரிசு என்றதும் அவள் முகத்தில் ஒரு நம்பிக்கை ஒளி வந்து போனது. தைரியமாக நீதிமன்றத்தை எதிர்கொண்டாள். நால்வரையும் அடையாளம் காட்டினாள். 6 மாதம் கழித்து பெண்ணை கற்பழித்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 4 பேரையும் துடிக்கும் வரை தூக்கிலிட்டுக் கொல்லும்படி தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்று நீதிபதி தீர்ப்பை எழுதி பேனாவை உடைத்தார். அடுத்த நாள் காலை சத்யன் சிற்பா திருமணம் அந்த நீதிபதியின் முன்னிலையில் நடைபெற்றது. தாலியை அவள் கழுத்தில் கட்டி 3 முடிச்சிட்டவன் சிற்பாவின் நெத்தியில் முத்தமிட்டு, என்னோட கல்யாண பரிசு பிடிச்சிருக்கா என கேட்க அவள் வெட்க புன்னகை புரிந்தாள். உங்களையும் சேர்த்து பிடிச்சிருக்கு என்று தன் காதல் சம்மதத்தை சொன்னாள். அவள் வாழ்க்கையை அழகாக்கிய காதல் பரிசு.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.
ஓகே மக்களே, இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதையை பற்றியும் என்னோடய குரலை பற்றியும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கதைகளின் குரல். நன்றி.